சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. நம்ம காரைக்குடியில் கொப்புடையம்மன் கோயிலில் விடிய காலை 5 மணிக்கு மார்கழி 1ஆம் தேதி மார்கழி திங்கள் மதி நிறை நன்னாள் நீராட போகுமின் போவீர். அந்த காலத்திலே ஆண்டாள் கல்யாணம் ஆகணும்னு காலையில் பெண்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு காலையில் போய் நீராடி பெருமாளை கும்பிட்டு தானே ஆண்டாளோட கல்யாணம் நடந்தது. அருமையாக காரைக்குடியில் ஆச்சிமாருக எல்லாம் அண்ணங்க எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் அங்கே கடை வச்சுருக்கவங்க எல்லாருமே அற்புதமான எல்லாரும் பிறக்க போகிற 25வது வருஷம் ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த காலத்தில் எங்கள் அம்மா எல்லாம் பவானியில் காலையில் 5 மணிக்கு போயிட்டு வந்து சுட சுட வெண்பொங்கல் கொடுப்பாங்க. நடக்கிற வரைக்கும் போனாங்க. அவ்வளவு நல்லா இருக்கும். அதனால தான் பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்காங்க. முத முழுக்கு கடை முழுக்கு எல்லாமே சம்பிரதாயப்படி ஆடி 18 பௌர்ணமி பொங்கல் எல்லாம் என்னன்னாலும் செய்வாங்க. செஞ்சதுனால பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி நல்லா இருக்காங்கல்ல.